வணக்கம் உறவுகளே,
அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
ம்.
நாங்கள் சின்னாவும் நானும் நேற்று இந்த மது போதை வஸ்து பாவிக்கிறது, மது பாவிக்கிறது பற்றி கதைச்சு நாங்கள்.
ம்.
குடும்பத்தில் உள்ளவர்களால் நினைத்தால் அதை மாற்றலாம், சாதிக்கலாம் என்ன அப்படி பார்த்த நாங்கள்.
ம். ம். அன்பானவர்கள் கொண்டு எதையும் சாதிக்கலாம்.
அன்பானவர்கள் சாதிக்கலாம் என்று அது நிறைய பேர் பார்த்திருக்கிறீர்கள்.
ம்.
அதை பார்த்து நீங்கள் பயன்பெற வேண்டும். அதுதான் எங்களுக்கு சந்தோஷம், மகிழ்ச்சியா இருக்கும்.
ம். சந்தோஷம். ம்.
இப்போ இன்றைக்கு நாங்கள் என்னத்தை யோசிச்சோம்னு சொன்னால், இந்த எங்களுடைய நாட்டில் கூட விபத்துக்கள் கூட நடந்து கொண்டு இருக்கு.
ம். ஆக்சிடென்ட்ஸ்.
ஆக்சிடென்ட். இந்த விபத்துக்கள் ஏன் நடக்குது?
விபத்துக்கள் நடக்குது.
அதான் விபத்து.
அதான் விபத்து. விபத்துன்னு சொன்னால் இந்த விபத்து.
சில பேர் விதண்டாவாதம் கதைப்பார்கள்.
ம்.
ரோட்டால போனா விபத்து வருந்தானே, அப்ப வீட்டுக்கு இருக்கலாம் தானே எல்லாரும் இருக்கலாமே, இருக்கலாம்.
விபத்தானே வேற மண்டு. அதானே ஒன்றும் செய்யல. அதானே உழைக்க போகணும், படிக்கிறது போகணும்,
உழைக்க போகணும், பள்ளிக்கூடம் போகணும், எல்லாரும் அவரவர் அலுவல் பார்த்து தானே வாழணும்.
வேலைகளுக்கு ரோட்டுக்கு வந்தே ஆகணும், தவிர்க்க இயலாது.
தவிர்க்கவே இயலாது.
ம். இப்போ வாகனங்களும் கூடி
வாகனங்கள் கூடிட்டு வாகன இறக்குமதி நிப்பாட்டியே கூடிட்டேன்டா வாகன இறக்குமதி ஃபுல்லா
திரும்ப ஒருக்கா வரவழைக்கிட்டா இதை விட மோசமாக இருக்குமான்னு நினைக்கிறேன்.
இதை விட மோசமா இருக்கும்.
என்ன சொல்கிறீங்க?
நாங்கள் ஓ நிச்சயமா நிச்சயமா இருக்கும்.
ம்.
அந்த விபத்து உண்மையிலே ஒவ்வொருவரும் எங்கள்ல இருந்து தான் விபத்து உருவாகுதுன்னு யோசிக்கணும் இல்லையே?
ம். ம்.
பாவங்கள் சிலதுவள் தங்கள் வாழ ரோட்டால் நடந்து கொண்டு இருக்கிறதோட எங்கன்ற அலட்சிய போக்கால சும்மா போறவனை போய் அடிச்சு அவனை கொல்லதான் செய்வான் இல்லையே?
ம். போய் இடிச்சிட்டு. ம்.
பாவங்கள் அவங்கள அதை நினைச்சு ஒன்று வராங்க, தாங்கள் சரியான வீதி வழியால போய் கொண்டிருக்கிறோம் என்று நினைச்சு ஒன்று வார மனுஷர்களை போய் அடிச்சு கொண்டு போகிறோம்.
ரோட்டில் போய் கொண்டு இப்போ நம்ம சைட்டில் அதை எதிர்பார்த்துருக்க மாட்டோம், போய் ஏற்றிட்டு போகிறாங்க.
ஓ ஏற்றி அதை ஏற்றி போட்டு இந்த நாய்க்கு ஏற்றின மாதிரி இப்போ நாயை விட மோசமாயிட்டுது எங்கள்ட
ம். மற்ற இப்போ விபத்துன்றது சும்மா சாதாரணமாக கேட்டு கடந்து போகிற விஷயமா போயிட்டுது.
சாதாரண என்ன சொல்லு, வீதி விபத்து நடைமுறைகளை கடைப்பிடிக்கிறேன்.
ம். ஆ.
அது ரூல், சட்டங்கள் இருக்கு, ஓ நடைமுறை இருக்கு.
ரூல்ஸ் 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 அண்ட் ரெகுலேஷன்ஸை நீங்கள் கடைப்பிடிக்கிறல்ல.
ஓ நாங்கள் எங்கண்ட வயல்வெளியில தானே நினைச்சோன்ன போறோம் இல்லை, எந்த வரம்பார போய் அந்த வரம்பார போவோம்னு சொல்லி போகலாம்.
ம். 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 போக இயலாது.
வீதிக்கு வெளிக்கிட்டா ஒரு வரையறை வேணும், அதுக்கண்டு அமைச்சிருக்கிறாங்க.
ம். இப்போ நாங்கள் சரியாக போனாலும் மற்றவங்க வந்து இடிச்சிட்டு இப்போ போகிறான்.
ஓ அதுதான் அந்த மற்றவன் இடிக்கிறவனும் சரியா போகணும்னு தானே சொல்றோம். எல்லாரும் அந்த சட்டத்தை கடைப்பிடிச்சா ஒரு பிரச்சனையும் வராது இல்லையே?
ம். சில ஆட்கள் மது போதையில் ட்ரக்ஸுகளை யூஸ் பண்ணிவிட்டு ஃபோனை காய்ச்சி கொண்டு.
மது அது தயவு செய்து அதுதான் விபத்துக்களுக்கான 4ல 3.5 பங்கும் அதுதான்
ஓ, மற்றது ரோட்டில் வரைக்கும் வேறு சிந்தனைகள் இருக்கக்கூடாது.
சிந்தனைகள்ல வரும்.
வீட்டு சிந்தனை, மற்றது படிக்கிற சிந்தனை, வேலைக்கு போகிற சிந்தனை, டென்ஷன் ஒன்றும் இல்லாமல் ரோட்டில் நீங்கள் போகிறன்ற ஒரு இதை நீங்கள் எப்பயும் ஞாபகத்தில் வச்சு வந்து போகணும்.
படிக்கிறது டென்ஷன் ஒன்றும் இருக்கக்கூடாது. ஓ ஞாபகம் வச்சுக்கணும். மற்றது இளம் புள்ளைகள் போக முன்னுக்கு அவர் ஓடி வைக்க பின்னுக்கு இருந்தோண்டு ரொமான்டிங் பண்ணக்கூடாது.
அதுக்கும் ஒரு பிரச்சனை.
ஓ, மோட்டார் சைக்கிளில் போய் ரொமாண்டிங் பண்ணி அங்கே பிராக்கு காட்டி இங்கே பிராக்கு, அப்படி இல்லை.
ரொமான்ஸ்களை வந்து அங்கே குறைச்சி கொள்ளுங்க.
குறைச்சு கொள்ளுங்க, ஜாலியாக போங்கோ.
ம். ம்.
ஆனால் அவருக்கு இடைஞ்சல் பண்ணக்கூடாது.
ஓடுற டிரைவரை வந்து நீங்கள் இது செய்யக்கூடாது, பண்ணக்கூடாது.
அவர் ஓ இடைஞ்சல் பண்ணக்கூடாது. அவருடைய சிந்தனைகள் அங்கே முன்னுக்கு பார்த்த வண்ணம் தான் இருக்கணும் இல்லையே?
ம்.
பேர் திரும்பி இவவை பார்த்து, இவ காட்டுற வீட்டை பார்த்து, அங்கே பூக்கண்டை பார்த்தா முன்னுக்கு வர்றது திடீர் விபத்துன்றது அதான்.
ம். ம்.
நாங்கள் தூரத்தில் ஓ விபத்து.
எதிர்பாராம நடக்கிறதான் விபத்து. நாங்கள் எதிர்பார்க்க மாட்டோம்.
அவன் என்ன வேகத்தில் வரான்னு நாங்கள் மீட்டர் வச்சு பார்க்கலாம். முன்னுக்கு வரோம், அவன் தூரத்தில் வர மாதிரி இருக்கும்.
பார்க்கலாம். ம்.
நாங்கள் பார்த்த உடனே விலத்தி கொண்டு போடுவான்.
ம்.
அந்த வேகத்தில் வருவான் இல்லை.
மற்ற சாரதிகள் எப்பயும் கட்டாயம் இந்த போதை பொருட்களை பயன்படுத்துறதை தவிர்க்கணும்.
போதைப் பொருட்கள் மற்ற தொலைபேசிகள் தயவு செய்து சாரதிகள்
மற்ற ஓ அதை ம். உங்களை உங்களை நம்பி பஸ் டிரைவர்ஸ் எல்லாம் பின்னால் யோசிச்சு பார்க்கணும்.
எத்தனை பேர் இருக்கணும்? 40-50 பிரியாணிகள்.
ம்.
அவர்கள் அந்த 50 பிரியாணிகள் 50 பேற்ற குடும்பங்கள், எல்லாரையும் காத்து கொண்டு போற பொறுப்பு ஒவ்வொரு சாரதியிட்டையும் இருக்கு.
ஓ, அதை யோசிக்கணும் நீங்கள். பெரிய ஒரு பெரிய ஒரு அர்ப்பணிப்பான வேலை தான், ஒன்றும் செய்ய இயலாது.
அர்ப்பணிப்பான வேலை உண்மையில.
அதை நீங்கள் ஒரு சரியோ சரியா அந்த சரியா நீங்கள் நிறைவேற்றணும்.
நீங்கள் கடவுள் தான் அந்த இடத்தை. அதை நீங்க சரியா நிறைவேற்றணும்.
மற்றது இந்த ஓவரா இப்போ சில இடங்களில் பார்த்தீங்கன்றால் உழைக்கணுமன்றதுக்காக ஓவர் டைம், நித்திரை கொள்ளாமல் இரவு சில ஆட்கள் நான் இந்த லொரி இல்லாமல் ஓடுற ஆட்களை பார்த்துருக்கிறேன்.
ஓவர் டைம் ஓ ஓடி நித்திர கொள்ளாமல்
அவங்க அந்த நித்திரையை இது செய்கிறதுக்காக ஒரு வெத்தலை சப்பிக்கொண்டு அந்த இது சில ட்ரக்ஸ் புகைத்தை பாய்ச்சி ட்ரக்ஸ் பாய்ச்சி கொண்டு.
சப்பிக்கொண்டு புகைத்தல் பாவித்து கொண்டு. ஓ.
இப்போ முதல் சொல்லுவாங்க என்னென்னு சொன்னால் சைக்காலஜியில் எங்களோட கண் வந்து மூடினதுக்கு பிறகுதான் அந்த என்னன்னு சொல்கிறது, நாங்கள் நினச்சி கொண்டிருப்போம் கண் சாரி சாரி கண் திறந்திருக்குன்னு நினச்சி கொண்டிருப்போமாம்.
ம் அது நித்திரை.
ஆனால் அது ஓ நித்திரை.
ஓ
அப்போ வந்து நாங்கள் அவர் முளைச்சு கொண்டு தான் ஓடிக்கொண்டிருக்காருன்னு யோசிச்சு கொண்டிருப்போம்.
சொன்னதான். ஆனால் ஆள் நித்திரையா இருக்கும், வானம் போய் கொண்டிருக்கும்.
ஆள் நித்திரையா இருக்கும், வாகனம் போய் கொண்டிருக்கும்.
ஓ அப்படியானதுங்கள பிரச்சனை வரும்.
அப்போ அப்படியே பிரச்சனைகள் எல்லாம் இருக்குது, பிரச்சனை எல்லாம் இருக்குது.
ஓ அதனால இரவு ஓட்டக்காரர்கள்லாம் யோசிக்கணும். மற்ற நித்திரை கூட மொழி நித்திரை வந்தால் விட்டுட்டு படுக்கிறதே புத்திசாலித்தனம்.
மற்றது தொடர்ந்து 2 நாள் 3 நாள் ஓடாதீங்க. இப்போ நிறைய பேர் அப்படி தான் ஓடுறாங்க.
ஓடாதையும் உழைப்புக்கு அப்படித்தான் ஓடுறார்கள்.
முருகன் கொழம்பு ரூட் எல்லாம் ஓடுறாங்க சில ஆட்கள், இந்த வேன் எல்லாம் ஓடுறார்கள்.
ஓ கொழும்பு ஓடுற ஆட்கள் எல்லாம் ஓ
இந்த காசு உழைக்கணும் தேடணுமன்றதுக்காக ஒன்று அவங்களும் பாதை வருத்தமும் வருது.
காசுக்கா உழைக்கணும் உழைக்கணுன்றக்கா நித்திரை முழித்து வருத்தமும் வரும், வருத்தம் வரும்.
ம்.
பெரியா நோய் வாய்ப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு.
நித்திரை தான் நிறைய வருத்தங்களுக்கு காரணம்.
காரணம் நாங்கள் எல்லாம் வீடியோவில் விட்டு இருக்கிறோம்.
நித்திரை கொள்ளாம இருந்தீங்கன்னா நிறைய வருத்தம் வரும்.
நித்திரை கொண்டு ஒழும்பினா சும்மா தலையடியெல்லாம் பறக்கும் இல்லையே?
ஓ ஓ கன வருத்தங்கள் உடம்புல இல்லாம போகும்.
இல்லாம போகும்.
வருத்தம் வரணும்னா நித்திரை கொள்ளாம இருங்க.
மற்ற வீதி வழியில போட்டுருக்கிற அந்த கோடுகள் எல்லாம் வடிவுக்கு போட்டிருக்கன்னு நினைக்கக்கூடாது இல்லையே?
ம். அதை பார்க்கணும் என்ன.
அது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக போட்டிருக்கு. அந்த வெள்ளை கோடு இப்போ வெள்ளை கோடு போட்டிருக்கு. அந்த வெள்ளை கோடு சில நாய்கள் கூட இப்போ வெள்ளை கோட்டை பார்த்துட்டு போறதை நான் நிறைய அவதானிச்சுக்கிறேன்.
ம். ஆ அதே ஃபாலோ பண்ணுது.
ஓ அதுகளுக்கு பழகிட்டு ஓ அதுவள் பின்பற்றுது, அதுபோல அங்காலையும் இஞ்சாலையும் பார்க்குற நாய்கள் எத்தனை இருக்குது.
ம் ம் ம்.
அப்படி எல்லாம் போகுது.
அப்ப நாங்கள் அந்த வெள்ளக்கோட்டுல போறோக்கு எங்களுடைய வெள்ளக்கோடுல மக்கள் வேற இந்த பக்கத்தால போய் கொண்டிருப்பினோம் வாகனக்காரர்.
ம், ம். வாகனங்கள அதை நிப்பாட்டி நிப்பாட்டி இடம் கொடுக்கணும் என்ன?
அப்படி இல்லை, இடம் கொடுக்கணும். அவ வெள்ளக்கோடுல கால் வச்சுட்டு நம்ம சொன்னா வாகனங்கள் ரெண்டு பக்கம் நிக்கத்தான் வேணும்.
ம், ம், ம்.
அதுக்குத்தான் அது போட்டிருக்கு, விபத்துகளை தடுக்கலாம் இல்லையே.
ம். ம்.
மற்றது அந்த கோடுகள் சில ரோட்டுகளில் பாருங்கோ விட்டு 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 போட்டிருக்கும்.
ம். அதில்
சில இடங்கள்ல அப்படி தொடர்ந்து போட்டிருக்கும் விடாமல்.
அதெல்லாம் ஓவர்டேக் பண்ணக்கூடாது.
அதுல ஓவர்டேக் பண்ணக்கூடாது, முந்தி கொண்டு போகக்கூடாது.
ம்.
அதுக்காக தான் அவன் போட்டிருக்கிறான்.
ம், ம்.
அவன் என்னது போட்டுக்கிறான் கூட தெரியாத சாரதிகளும் நாங்கள் இருக்கிறோங்க.
ம்.
எனவே
இப்போ மற்ற கூடுதலாக அதிகமான ரயில்வே கடவைகள் வந்து பாதுகாப்பு இல்லாமல் இருக்குது.
பாதுகாப்பு இல்லாம போயிருக்கு.
அதையும் ஒருக்கா கருத்தில் கொண்டு செயற்படணும் என்ன?
செயல்படணும்.
என்ன?
ஓ, அதுகளையும் பார்த்து கொள்ளுங்க.
ம்.
அதாலேயும் விபத்துக்கள் வருது.
ம்.
மற்ற இந்த வீதி நடைமுறைகளை கொஞ்சம் பின்பற்றுங்க. நடந்து போகிறாக்கள் வலது பக்கத்தால போகணும்.
ஓ! அது கொஞ்சம் சேஃப்டி கூட.
வலது பக்கத்தால போனா நீங்கள் பின்னுக்கு வாரது உங்களோட பக்கம் பெறாது, இந்த பக்கத்தால தான் போய் கொண்டிருக்கும்.
ம்.
அப்ப நீங்க முன்னுக்கு வாரதை கவனத்துல கொண்டு நீங்க விலத்தி போகலாம்ன்றக்காக தான் வலது பக்கம் வச்சோம்.
நாங்கள் போகலாம். நடந்து போய்க்க எப்பயும் வலது கையால் உங்களோட வலது பக்கம் தான் நடந்து போனால் பாதுகாப்பு கூட.
ஓ, வலது கை பக்கம் போங்கோ போங்க.
ம்.
மற்ற தயவு செய்து இந்த சிக்னலை போடுங்கோ.
அங்கலங்கால திரும்பிக்க.
சிக்னல் போடுறத போய் திரும்பி போட்டு போடாதீங்க தயவு செய்து.
மேடம் கொஞ்சம் தூர இருந்தே முன்னுக்கே போட்டால் நல்லா.
சில பேர் திரும்புகிறார்கள். ஒரு 50 மீட்டருக்கு முன்னுக்கு போட்டாலே பின்னுக்கு வரவன் அலர்ட் ஆயிடுவான்.
ம். ம்.
அப்ப நீங்கள் 50 மீட்டருக்கு முன்னுக்கு போட்டுட்டு மெல்ல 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 உங்களோட பக்கம் வந்து கொண்டிருக்கலாம்.
ம்.
படக்குன்னு திரும்பக்கூடாது. நீங்கள் உங்கள்ட்ட சைட்ல வந்தோண்டு சிக்னல் போட்டுட்டு வேற பக்கம் திரும்ப போறீங்கன்னா கொஞ்சம் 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 ரோட்டுக்கு வந்து அப்படியே திரும்பலாம். அப்ப பின்னுக்கு வரவன் இந்த பக்கத்தால போய்கொண்டே இருப்பான்.
ம். ம்.
இது நீங்கள் சில பேர் திரும்பிக்க போடுறது, திரும்பி போட்டு போடுறது, ஓ நிறைய பேர் இருக்கணும்.
<laughs> அது அதெல்லாம் கூட ஆபத்து.
போடாமல் போறது, அதெல்லாம் பின்னுக்கு வரவனும் அடிப்பான். பின்னுக்கு வரவர்களுக்கு பிரச்சனை, முன்னுக்கு வராக்களுக்கு பிரச்சனை.
ம்.
ஒரு வாகனம் அடிபட்டால் அதில் எத்தனை வாகனம் அடிபட வேண்டி வரும்.
ம்.
விளையாட்டு விபத்துகளை பார்த்தீங்கன்னா நித்திர வராது.
ம். ம்.
ஒன்று அடிபட்டால் 9 வாகனம் பின்னாலே அடிபடும்.
யாழ்ப்பாணம் அவசர சிகிச்சை பிரிவில் எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிமிஷத்துக்கு நிமிஷத்துக்கு ஆக்சிடென்ட் வந்து கொண்டே இருப்பாங்க.
அங்கே போய் பார்த்தா தான் தெரியும் அந்த ஆக்சிடென்ட்.
நீங்கள் பேப்பர் ரேடியோவில் ஒன்று சில தான் பாவிக்கிறீங்க. அங்கே ஒரே ஆக்சிடென்ட் கேஸ் வந்து கொண்டே இருக்குது. நான் உதாரணம் யாழ்ப்பாணத்தை சொல்கிறேன்.
ஓ, நிறைய இடங்கள்ல இதுதான் நடக்கும்.
நிறைய இடங்கள்ல இப்போ அதான் இதான் நடக்குது. மற்ற கட்டாயம் ஹெல்மெட் போட்டு போங்க.
ஹெல்மெட்டு போடுவோம், அது நாங்கள் நெடுக சொல்கிறோம். நாங்கள் ஹெல்மெட், மற்ற ஹெல்மெட்டு இந்த பள்ளிக்கூட பிள்ளைகளுக்கு இதுவரைக்கும் எங்களுடைய ஆட்கள் யாழ்ப்பாணத்தில் போடாதவர்கள் பல பேர் இருக்கிறார்கள்.
ம்.
பள்ளிக்கூடம் என்று சொன்னால் போலீஸ் மரியாதை அப்படி இல்லை. இனி அரசாங்கம் பிரச்சனை தான் உங்களுக்கு.
ம்.
இனி யார் போனாலும் போடத்தான்.
இல்லை முருகன்.
போலீஸுக்காக ஏன் போடுவான்?
அதான் நான் சொல்ல வரேன்.
ஏன் போலீஸுக்காக போடுவான்?
போலீஸுக்கு போட என்ன அப்ளிகேஷன்?
போலீஸுக்காக தான் போடணும் எங்களையாக்கள். போலீஸுக்கு காசு வாங்காட்டி நாங்கள் எல்லாரும் ஹெல்மெட் இல்லாத தான் தெரியணும் இல்லையே.
ம்.
அப்படி செய்யாதீங்க தயவு செய்து.
போலீஸுக்கு இல்லை, எங்களுக்கு தான் பாதுகாப்பு.
எங்கண்ட பாதுகாப்பு, எங்கண்ட உயிர் பச்சை அழகு பின்னுக்கு ஏற்றி போட்டு நீங்கள் ஹெல்மெட்டை போட்டுன்னு போனா சரி.
ம். போலீஸ் வந்து என்னதுக்கு வந்து உங்களுக்கு சொல்கிறான்? அவனுக்கு இதுக்கா சொல்கிறான்?
அவனுக்கு சொல்ல இல்லையே, உங்கள் உயிர்களை நீங்கள் காப்பாற்றிக் கொள்ளுங்க, சேஃப்டிக்காக தான் சொல்றான்.
இல்லையே. அவங்க வந்து உங்களோட சேஃப்டிக்காக தானே அவங்க சொல்கிறாங்க. ம்.
அப்ப ம்.
மற்றது இரவில வாகனம் செலுத்துறவர்கள் இந்த டிம் லைட்டோட போடணும்.
ம், ம், ம்.
கெட்ட போட்டு விட்டீங்கன்னா முன்னுக்கு வரவனுக்கு ஒன்றுமே தெரியாது, குறிப்பிலான்னு விட்டு ஒன்று வரும் இல்லையே.
ம். <laughs> அதையும் நீங்க கொஞ்சம்
ஓ, அந்த கவுண்டமணி ஒரு படத்துல சொன்ன மாதிரி ரெண்டு பக்கமும் வந்தது, நான் லொரி வருதண்டி போட்டு நடுவால விட்டுட்டேன்.
ம்.
ரெண்டு லொரி தான் வந்தது, இவர் நேச்சரா ரெண்டு பக்கம் மோட்டைகள் வருதுன்னு போட்டு நான் நடுவால விட்டு விட்டு விட்டேன்.
<laughs> ம். ம். அதே மாரி.
விட என்னையும் அது மாதிரி போக வேண்டிய ஒரு கட்டங்கள் எல்லாம் வரும்.
ம்.
இந்த இரவு ஓட்டங்களும் இப்போ மழை நேரங்கள் டிம் போடுறையில் ஒரு எங்களையாக்கள் தயவு செய்து இதோட பின்பற்றுங்கோ.
கவனம். ம், ம், ம்.
தெரிஞ்சு சும்மா போறீர்கள் அசண்டையினமா இல்லையே. மற்ற இந்த சாரதி பயிற்சி நிலையங்களும் கொஞ்சம் கவனத்தில் எடுக்கணும் இதை இல்லை.
ம். ம். எல்லாருக்கும் லைசென்ஸ குடுக்காமல்
ஓ, பயிற்சி நிலையங்கள் கொஞ்சம் படிப்பிக்கையும் வடிவாக படிப்பிச்சு வகுப்பு வைக்கணும்.
படிப்பிச்சு கொஞ்சம் கண்டி.
இதுதான் இதுதான் கேள்வி வேறு மட்டும் கேள்வியை கொடுத்துட்டு பாதை பண்ணி போட்டு விட்டால் அவர்களுக்கு உண்மையாக அந்த நடைமுறைகள் தெரியல.
ம். தெரியாது.
சரி, நீங்கள் அப்படி பாஸ் பண்ணி விடுறது சரி, அதுக்கு நாங்கள் ஒன்றும் செய்யலை. ஆனால் கொஞ்சம் வகுப்போட வச்சு அந்த நடைமுறைகளை கொஞ்சம் கற்றுக் கொடுக்கறது மிகவும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம் இல்லையே. வேறு என்ன சொல்ல போகிறோம் நாங்கள் இந்த விபத்துக்களை பற்றி?
வேற என்ன, கவனமா இருங்க. விபத்துக்கள் அதிகரிச்சிருக்குது.
கவனமாக இருங்கோ, விபத்துக்கள்லேருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்க உங்களை.
ஓ! ஓ! நீங்கள் உங்களுக்கு எது நடக்கும்னு சொன்னா, அதனால பாதிக்கப்படுற ஆட்கள், வீட்ல இருக்கிற ஆட்கள்லாம் ரொம்ப பாதிக்கப்படுவாங்க.
கன பேர் உங்களுடைய குடும்பம் உங்களை நம்பி இருக்குது.
நீங்கள் இப்ப உடைஞ்சு போனீங்க என்றால், ஏதாவது ஒண்ணு உங்களுக்கு நடக்கும் என்றால், இப்ப தாய் தகப்பனை நம்பி இப்போ இருக்கிற குடும்பங்கள், இப்ப தகப்பனுக்கு எது நடக்கும்னு சொன்னால், பிறகு அந்த குடும்பம் பிறகு கஷ்டம்.
ஓ, ம், இருக்கிற குடும்பங்கள், ஓ, மனைவி, பிள்ளைகள், அம்மா, அப்பா, சகோதரங்கள் அனைவரும் உங்களை நம்பி இருக்கிற எத்தனை குடும்பங்கள் இருக்கு.
பிள்ளைகள். ம். அதெல்லாம் யோசிக்கணும். குடும்பங்கள் இருக்குது.
நீங்கள் உங்களோட வேகத்தில், உங்கள் இளம் துடிப்பில் வேகத்தில் போய் வில்லங்கப்பட்டு அதிவேகமாக ஓடித்தான் அடிபடுறீர்கள் கூட இல்லையே.
ம். ம். கூடுதலா மோட்டார் சைக்கிள் ஆக்சிடென்ட் தான் இலங்கையில கூட.
ஓ, அதிவேகம் பேருந்து கண்ட்ரோல் பண்ணலாம கொண்டு இடிக்கிறது இல்லையே.
ஓ! கவனமா இருங்க.
அதெல்லாம் கவனமாக இருக்கும். தயவு செய்து இளைஞர்கள் கவனமாக இருக்கும்.
இளைஞர்கள் கவனம் தயவுசெய்து. இப்ப இந்த வயசுல அப்படித்தான் நாங்க ஓடணும் போல இருக்கும்.
ஓ, இழந்த பிறகு யோசிச்சு பிரயோசனம் இல்லை.
பிறகு கால் கையை இழந்ததுக்கு பிறகு பிறகு ஒரு 25, 30 வயசுக்கு
சூரிய நமஸ்காரம் கண்கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் செய்து ஒற்று பிரயோசனம் இல்லை.
பிறகு சூரிய நமஸ்காரம் செய்து பிரயோசனமே இல்லை. இப்ப அப்படி இப்படி தான் ஓடணும் போல இருக்கும்.
ஓட ஒன்றும் இருக்கும்.
பிறகு கஷ்டப்படுறது நீங்கள தான் இருக்கும்.
நாங்கள் கவனமாக இருங்கோ.
கவனமா இருக்கணும். ம்.
தயவு செய்து எங்களுடைய இந்த
வாழ்க்கைய அழகா வாழ்ந்து முடியுங்கோ.
அழகாக வாழ்ந்து முடியுங்க. அதை நான் அன்றைக்கே சொன்னோம்.
ம். ம்.
பிறக்கையும் அழுது கொண்டு பிறக்கிறோம், இறக்கையும் பலரை அளவைத்து இறக்கிறோம்.
ம்.
இடையில் இருக்கிற காலத்தை மற்றவர்களை சிரிக்க வைப்போம், நாங்களும் சிரிப்போம், மற்றவர்களையும் வாழ வைப்போம், நாங்களும் வாழுவோம் என்று கூறி விடைபெற்றுக் கொள்வோம்.
ம். ம். விடைபெறுவோம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.